Superstar Rajinikanth அவர்கள் வேட்டையன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து முடித்து உள்ளார். தற்போது நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர் டூவில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் கூலி படம் பற்றிய தகவல் ஒன்று தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கூலி படம் வெளியாக உள்ளதாக ஏற்கனவே படக்குழு அறிவித்து இருந்தது. மேலும் சூப்பர் ஸ்டார் படத்திற்கு போட்டியாக வேறு எந்த படமும் அந்த தேதியில் வெளியாகாது என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் தற்போது அதிர்ச்சியான ஒரு தகவல் வெளியாகி அனைவரையும் கதி கலங்க வைத்துள்ளது என்றே சொல்லலாம். அந்த தகவலில் பாலிவுட் முன்னணி நடிகரான கிருத்திக் ரோஷன் அவர்களும் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகரான junior N T R ஆகிய இருவரும் நடித்துள்ள war two படம் கூலி படம் வெளியாகும் அதே தேதியில் வெளியாக உள்ளதாக தகவல் பரவி வருகிறது. இதனால் கூலி படத்திற்கு எதிர்பார்க்கப்பட்ட திரையரங்கு கிடைக்க வாய்ப்பில்லாமல் போகலாம் என்ற கருத்துகளும் பரவி வருகிறது. மேலும் இது குறித்து திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது.